சிவபெருமான் ஒருவனுக்குத்தான் வேறு எவருக்கும் சொல்லப்பட முடியாத அடையாளங்கள். அவன் ஒருவனுக்குத்தான் சடாமுடி, அவன் ஒருவனுக்குத்தான் நெற்றிக்கண், அவன் ஒருவனுக்குத்தான் பிறைச்சந்திரன், அவன் ஒருவனுக்குத்தான் கங்கையாறு, அவன் ஒருவனுக்குத்தான் கண்டங்கருப்பு, அவன் ஒருவன் தான் ஆமையோடு அணிந்திருப்பான், அவன் ஒருத்தன் தான் பன்றி கொம்பு அணிந்திருப்பான், அவன் ஒருத்தன் தான் சாம்பல் பூசியிருப்பான், அவன் ஒருத்தன் தான் அருவமா இருப்பான், உருவமா இருப்பான், அருவுருவமா இருப்பான், அவன் ஒருத்தன் தான் சுடுகாட்டுல இருப்பான். வேற எந்த சாமியும் அந்த ஏரியா பக்கமே போகாது. ஏன்னா அவருக்கு இறப்பை பற்றியே கிடையாது. இறப்பும் பிறப்பும் இல்லாதவன். இளங்கோவடிகள் அதனால சொன்னாரு, அமுதுண்ட தேவரும் ஒரு நாள் மரிப்பர், நஞ்சுண்ட சிவனோ மரிப்பற்றவன்னர். அவனுக்கு இறப்பே கிடையாது சிவபெருமானுக்கு. இறப்பு இல்லாதவன் தானுங்க நம்ம இறப்பை நீக்க முடியும். நம்ம கண்ணு ஏதோ ஒரு ப்ராப்ளமா இருக்குன்னு டாக்டர்கிட்ட போனாரு. என்ன பண்ணாரு, கண்ணு வலிக்குதுன்னா மருந்து போடுறேன் எப்படி இருக்கு சொல்லுனாரு. படுக்க வச்சு மருந்து போட்டாரு. எப்படி இருக்குன்னு கேட்டாரு. புளிப்பா இருக்குன்னா. என்ன அது மருந்து போட்டா புளிப்பா, நீங்க ஏன் கண்ணில் போட்ட, வாயில போட்டேன்னாரு. டாக்டருக்கே கண்ணு தகராறு, இவன் கண்ணை இவன் எப்படி சரிப்பான்? நான் கும்பிடுற சாமியை செத்து செத்து பொழைச்சதுன்னா அது ஏன் சாவு எப்படி போக்கும், என் இறப்பை எப்படி போக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.